Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்தக்கூடிய ரெண்டு செடிகள் காம்போவில் கொடுக்குறேன். இதில் நிறைய செடிங்க நம்ம பயன்படுத்துவோம். எல்லா செடியும் நான் வந்து ஹேர் ஆயிலுக்காகவே ஒரு காம்போ கொடுக்கணும். அது மாதிரி நமக்கு பாத் பவுடர் த தயார் பண்ணுறோம் இல்லையா, நலுங்கு மாவு, அதில் போடக்கூடிய மூலிகைகளுக்காகவே ஒரு காம்போ கொடுக்கணும்னு நிறைய நேரம் ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் அது முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு சில செடிகள் இருக்கும்போது இன்னொரு சில செடிகள் இருக்கிறதில்ல. அதனால் என்கிட்ட இருக்கிற செடிகளில் அப்பப்போ ரெண்டு ரெண்டு காம்போவாக கொடுக்குறேன். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியாகவே நான் கொடுத்துட்ருக்க செடிங்க. பெருசாக வேறு எங்கேயும் கிடைக்காத செடிங்க. அதனால் வந்து நீங்கள் கிடைக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ரெண்டு செடி கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பூலானும் இது ரோஸ், சாரி ரோஸ்மெரி இல்லை, டீ ட்ரீ, இது ரெண்டும் கொடுக்குறேன். கரும்பூலானும் டீ ட்ரீயும். இந்த கரும்பூலான் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இதனுடைய பழங்களும் இலைகளும் நமக்கு வந்து ஹேர் ஆயில் காய்ச்சும்போது போட்டு காய்ச்சுறாங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவும் கருகருன்னு நல்ல முடி வளர்கிறதுக்கு உபயோகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதோட பார்த்திங்கன்னா இந்த டீ ட்ரீயும் இந்த கொழுந்துகள் வந்து ஹேர் ஆயில் காய்ச்சும்போது போட்டு காய்ச்சலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இது ஒரு தைல மணம் வரும். அந்த வாசனை அப்படியே எண்ணெயில் இறங்கும். நமக்கு வந்து தலைக்கும் ரொம்ப நல்லது. பொடுகு எல்லாமே போக்கக்கூடியது, தலைக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது ரெண்டு மூலிகையுமே. அப்போ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து நீங்கள் இந்த குளியல் பொடி தயார் பண்ணும்போதும் இதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். குளியல் பொடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுந்துகள் இதுவும் போட்டுக்கலாம், கரும்புலானும் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து நமக்கு வச்சு வளர்ந்தா எண்ணெய் காய்ச்சறதுக்கே இது கரெக்டாக இருக்கும். அதனால் நிறையா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த பொடி இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் வேகமாக வளரும். தொட்டியில் ரெண்டுமே வச்சு விட்டிங்கன்னா போதும், தரையில் கூட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கிள்ளி இந்த நுனி வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. குளியல் பவுடருக்கும் சரி, ஹேர் ஆயிலுக்கும் சரி. ஹேர் ஆயில் செய்யும்போது இந்த இலைகள் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் அதையே வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு காய்ச்சலாம். பாத் பவுடர் பண்ணும்போது இந்த மாதிரி இலைகளை கட் பண்ணி போட்டு ட்ரை பண்ணி அந்த பச்சை பயிறு அதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதோடு சேர்த்து விட்டுருங்க. நல்ல வாசனையாக இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் வராது. நம்ம தலையிலையும் சரி உடம்புலையும் சரி ஸ்கின் ப்ராப்ளமே வராது. அது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் இந்த டீ ட்ரீயும் கரும்புலானும். இதனுடைய விலை விவரம் வந்து நான் டாப்பிக்லேயே கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு இது கொடுக்குறேன். இது வந்து மறுபடியும் கேட்டிங்கன்னா என்கிட்ட கிடைக்காது. ஒரு பத்து செடி மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் இப்போ கிடைக்கும்போது வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி எந்த செடி எப்போ அதிகமாக இருக்கோ அந்த டைமில் நான் வந்து காம்போவாக கொடுக்கும்போது அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்படி தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து வச்செல்லாம் கொடுக்குற அளவுக்கு ஸ்டாக் இருக்க மாட்டேங்குது.
இப்போ இதில் வந்து கொடுக்குறதுக்கு பத்து தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அது மட்டும் நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ரொம்பவே உபயோகமான மூலிகை செடி. இதை நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். வெப்சைட்டில் அப்டேட் பண்ண மாட்டேன். ஏன்னா இதுதான் நம்ம பத்து செட்டு தான் எடுத்து வைக்கிறதுனால தீந்துருது வாட்ஸ்அப் ஆர்டர்லேயே. அதனால் அதில் அப்டேட் பண்ண மாட்டேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.